நமச்சிவாய், ஜெய்வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய Britain Tamil நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வராகி. Happy new year. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்து. பிறக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நமக்கு எப்படி இருக்க போகுது? புத்தாண்டு ராசி பலன், நியூ இயர் ராசி பலன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொதுவாகவே எல்லாருக்கும் ஒரு சுமாராக போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப பெட்டராக இருந்தது, பிஸியாக இருந்தது, அப்படி இல்லைனாக்கா பீஸ்ஃபுல்லாக இருந்தது, ஹாப்பியாக இருந்தது, கலர்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாருக்குமே ஒரு போராட்டமாக முடிந்தது. இதுதான் நிதர்சனமான உண்மை. நிறைய அன்பர்கள் எனக்கு ஃபோன் செய்து சொல்வதுண்டு, சாமி நீங்கள் அப்படியே நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறீங்க சாமி, நீங்கள் வந்து ஜாதகமே பார்க்காம சொல்கிறீங்க, ஆனால் நேரில் பார்த்த மாதிரி அவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய அன்பர்கள் நமக்கு சொல்வது உண்டு. அப்போது அதை போல் இதெல்லாம் நம்ம இந்த கிரக அமைப்புகளை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். நம்ம ஒன்றும் புத்திசாலியோ அறிவாளியோ கிடையாது. நம்முடைய ரிஷிகள், நம்முடைய முனிவர்கள் நமக்கு என்ன வகுத்து கொடுத்தாங்களோ அதை ஒழுங்காக பாடம் படித்து பக்தியோடு சொல்கிறோம். அவ்வளோதான் விஷயம். பணிவு, ஒழுக்கம். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொதுவாகவே பிரபஞ்சத்திற்கு, இந்த உலகத்திற்கு, ஏன்னா நிறைய யுத்தம் நடந்தது. இஸ்ரேல் போராகட்டும், அல்லது வந்து ஹமாஸ் போராகட்டும், உக்ரைன் ரஷ்யா போராகட்டும், நிறைய யுத்தங்கள் நடந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கம். அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சுமாராக தான் போச்சு, ஒன்றும் பெருசாக பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இல்லை. அட்லீஸ்ட் பிறக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது சிறப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்பீர்களே, ஆனால் நிச்சயமாக எனதருமை அன்பு உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களை, பிறக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எதை அடிப்படையாக வச்சு சொல்கிறோம்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் உள்ளன. ஒன்று சனி பெயர்ச்சி, இன்னொன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி தான் நடந்துட்டே சாமி. ஆமாம், நாம் சொல்கிறது முக்கியமான சனி பெயர்ச்சி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி நடக்குது. மீன ராசிக்கு இனிமேல் தான் ஜென்ம சனி ஆரம்பம். மகர ராசிக்கு கம்ப்ளீட்டாக கிளியர் ஆக போகுது. அப்போ அதே போல் குரு பெயர்ச்சி, இந்த வருஷம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எத்தனை குழந்தைகள் பிறக்குதோ அத்தனை குழந்தைகளுக்கும் அற்புதமான ஜாதகம் அமைய போகுது. யாரெல்லாம் வீட்டில் உங்கள் மருமகளோ உங்கள் மகளோ முழுவாமல் இருந்தாங்கனாக்கா, ப்ரெக்னென்சியாக இருந்தாங்கனாக்கா ரொம்ப சூப்பர்.
மேக்ஸிமம் டெலிவரியை தள்ளி போடுங்க. கடகத்துக்கு குரு வந்துடுவார். ஒரு மார்ச் ஆஃப்டர் மார்ச் டெலிவரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் சத்தான குழந்தைகளாக, ஜாதக பலம் பெற்ற குழந்தைகளாக, கடகத்தில் குரு உச்சம் பெற்ற குரு பிறக்கும் போதே உங்கள் குழந்தை யோகமான குழந்தையாக பிறக்கும். அதுக்கெல்லாம் வழிவகை இருக்குது. அதுக்கு தான் டெலிவரி டேட் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரு உச்சம், பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு உச்சம் அடைகிறார். ராகு கேதுக்கள் பகை வீட்டிலிருந்து நட்பு வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும்போது பிறக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த பிரபஞ்சத்திற்கு பல மாறுதல்களை தரப்போகுது, பல மாற்றங்கள் நிகழப்போகுது. எதிர்பார்க்காத சில மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள், வாழ்வியல் மாற்றங்கள், வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம், வருமானம். ஏன்னா சனி பகவான் குரு பகவானுடைய வீட்டுக்கு போறாரு. ஃபண்டு ரொட்டேஷன்ஸ் ஆகும். பிளாக் மணி எல்லாம் வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிளாக் மணி பூரா வெளியில் ரொட்டேஷனுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதோடு மட்டுமல்ல, ஃபண்டு ஃப்ளோ சிறப்பாக இருக்கும். பணப்பற்றாக்குறை குறையும், பண தட்டுப்பாடுகள் குறையும். ஃபண்டு ஃப்ளோன்னு ஏன்னா சனி குரு சேர்ந்துட்டாலே அது ஒரு நல்ல ஃபண்டு ஃப்ளோ இருக்கும். அது யாருக்குமே தெரியறதில்ல. அப்போ நம்ம இப்படியெல்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது பிறக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைவருக்குமே இந்த பூமிக்குமே கூட ஒரு சிறப்பான முறையில் இருக்க போகுது. இப்போ பனிரெண்டு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு ராசிக்கும் அல்லது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்னு பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம் சார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ, எனது அருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு சூப்பராக இருக்கும். காரணம் என்னென்னா, ரிஷபராசியில் எனக்கு மிக நெருங்கிய நம்மிடத்துல நெருங்கி பழகக்கூடிய அரசியல் தலைவர்கள் இருக்கிறாங்க, அமைச்சர் பெருமக்கள் இருக்கிறாங்க, முதல் நிலை அரசியல் தலைவர்கள் இருக்கிறாங்க, எதிர்கட்சி வரிசையில் வரக்கூடிய அரசியல் நண்பர்கள் இருக்கிறாங்க. பல ஆண்டுகளாக நாற்பது வருஷமாக ஐம்பது வருஷமாக அரசியல் செய்யக்கூடிய தோழர்கள், பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் நம்ம இடத்துல ரிஷபராசியில் இருக்கிறாங்க. அதே போல் கலைத்துறையை சார்ந்தவர்கள், இன்னும் சொல்லப்போனால் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், இப்படி ஏறக்குறைய ரிஷபராசியில் நிறைய நம்முடைய கிளைண்ட்ஸ், நம்முடைய பக்தர்கள், நம்முடைய நண்பர்கள் அதிகம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கெல்லாம் ஒரு காடு கொடுத்த ஒரு காடு கிஃப்ட் அப்படி வச்சுப்போமே, மிகப்பெரிய ஒரு கிஃப்ட். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மிக அற்புதமான முறையில் அமையப்போகுது. சந்தோஷம்தான், சந்தேகம் வேண்டாம். ரிஷபராசி அன்பர்களே, சந்தோஷமா இருங்க, சந்தேகம் வேண்டாம். நீங்கள் மனசில் என்னெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களோ, எனக்கு இந்த கடன் அடையணும் சாமி, கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஒரு ரூபா இருக்குது, அல்லது எனக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா இருக்குது, எனக்கு ஒரு முப்பது ரூபா இருக்குது, இந்த கடன் எனக்கு அடையணும், அந்த மாதிரி கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், கடன் வாங்கின கடனை திருப்பி கொடுக்கறது, கொடுக்க முடியாமல் இருக்கிறது, அதில் ரொம்ப சிரமங்கள் ஏற்படுவது, இப்படியெல்லாம் உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அந்த கஷ்ட நஷ்டங்கள்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, கஷ்டங்கள் விலகும், கடன் சுமைகள் குறையும். சார் ஆட்டோமேட்டிக்காக வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நாற்பத்தி ஆறு வயசு நாற்பத்தி எட்டு வயசுக்கு மேலே இப்போ ஜாப்பு போச்சுன்னா அவங்களுக்கு திரும்பவும் ஜாப் கிடைப்பது ரொம்ப டஃப்பாக இருக்குது. நான் அதுதான் சொல்வதுண்டு, நாற்பத்தாறு வயசுக்கு மேலே ஆயிடுச்சா தயவு செஞ்சு என்னை கேட்காம வேலையை விடாதீங்க, நான் ஜாப் மாற போகிறேன். ஒரு பத்தாயிரம் ரூபா அதிகமாக வரும்னு ஒரு வேலையை மாற்றிட்டு போனீங்கன்னா அங்கே ஜாப் கேரண்டி இருக்காது. இதெல்லாம் யதார்த்தமாக நான் உங்களுக்கு சொல்வது உண்டு. நடந்ததுக்கு அப்புறம் குய்யோ முறையோன்னு கத்த வேண்டியது. வெளிநாட்டிலேருந்து ஃபோன் பண்ணி, சாமி நீங்கள் சொன்னீங்க அப்படியே நடந்துடுது, நான் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டேன் சார், நான் தெரியாமல் பண்ணிட்டேன் சார், அப்புறம் தான் உங்கள் வீடியோ பார்த்தா நீங்கள் அக்யூரேட்டாக சொல்லியிருந்தீங்க அப்படின்வாங்க. புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும், கவலை வேண்டாம் ரிஷப ராசி அன்பர்கள். அப்போ இந்த வருஷம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகும், வேலை சிறப்பானதாக இருக்கும். அதே போல் வேலை ஆட்கள் அமைவார்கள், அதையும் நாம் சொல்லணும்ல. தொழில் செய்யறதை விட, முதலாளியை விட உண்மையான வேலை ஆட்கள் அமைவது தான் இன்னைக்கு கடினமாக உள்ளது. மொத்தமாக வராங்க, மொத்தமாக போயிடுறாங்க. அப்போ அந்த மாதிரிலாம் இல்லாமல் உண்மையான வேலையாட்கள், உங்களுக்கு உண்மையான தூய்மையான விசுவாசமான நபர்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. தொழிலாளர்கள் பிரச்சனைகள் குறையும். அதுக்கெல்லாம் எளிமையான பரிகாரங்கள் இருக்குது. அந்த அந்த பரிகாரங்களை அறிந்து செய்வீர்களேயானால் உங்கள் தொழிலில் வரக்கூடிய சின்ன சின்ன இடர்பாடுகள், தொழில் தடைகள் இவை எல்லாமே விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த தொழில் தடை நீங்கன்னா அதுக்கான எந்திரம், அவ்வளோதான், அதுக்கான மந்திரம். அப்போ அதை சொல்லி வழிபாடுகள் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக அது கிளியராகும். அப்போ தொழில் தடைகள், தொழிலாளர் தடைகள், வேலை இல்லாமல் இருப்பது, இது போன்ற கஷ்டங்கள் குறையும், வேலை வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நிறைய ரிஷபராசி என்பர்கள், பரணி, கிருத்திகை, மிருகசீரிஷம் விடுங்க, அவங்க வந்து பிஸ்னஸ் தான் லாய்க்கு, அவங்க தொழில் செய்வதற்கு அவங்க லாய்க்கு. மிருகசீரிஷத்தில் நிறைய போலீஸ் அதிகாரிகள் இருக்கலாம், காவல்துறை அதிகாரிகள் இருக்கலாம், கனிம வளங்கள், குவாரிகள் பிஸ்னஸ்ஸு அல்லது டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ஸு, மணல் பிஸ்னஸ்ஸு, லேண்ட் பிஸ்னஸ்ஸு, டெண்டரு, இதெல்லாம் மிருகசீரிஷத்தில் அதிகம். அரசு அதிகாரங்கள் சார்ந்து அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் அதிகாரிகள், பிரைவேட் அதிகாரிகள், இதெல்லாம் மிருகசீரிஷத்தில் அதிகம். பில்டர்ஸு, ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், E B sectors, J D, A E, S T O, இதெல்லாம் பிடபிள்யூடி, இதெல்லாம் மிருகசீரிஷம் அதிகம். அப்போ பாருங்கள், அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு கூட நம்ம எவ்வளோ டீப்பாக நம்ம ஜாதகத்தில் ஜோசியத்தில் சொல்ல முடியுதுன்னு பார்த்துக்கோங்க. அப்போ ரிஷபராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். எதிரிகளுடைய தொந்தரவுகள், சிறை தண்டனைகள், செய்யாத குற்றத்துக்கான தண்டனைகள். நான் தப்பே பண்ணல சாமி, நான் தப்பே பண்ணல சாமி, ஆனால் பாருங்க எனக்கு வந்து தண்டனை கொடுத்துருக்குறாங்க, என்கொயரி நடக்குது, என்னுடைய பெனிஃபிட்ஸ்லாம் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. சி இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களே, இந்த கஷ்ட நஷ்டங்கள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், மெயினாக செய்வினை கோளாறுகள், பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகளும் சரியாகும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். குறிப்பாக வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். ஜாப் கேரண்டி இருக்கும். வேலை போயிடுமோங்கிற பயம் இருக்குதுங்க சாமி. அப்போ ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் அதுக்குரிய வழிபாடுகளை செய்வது, தெரிஞ்சு செய்வது சிறப்பு. அதே போல் இடமாற்றங்கள், ப்ரமோஷன்ஸ், அது நிறைய எதிர்பார்ப்போடு இருக்காங்க. இந்த வருஷம் நமக்கு ப்ரமோஷன்ஸ் இருக்குமா? வீட்டில், வேலை செய்கிற இடத்துல, சொசைட்டியில் நிச்சயமாக வேலை முன்னேற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். கவலை வேண்டாம் ரிஷபராசி அன்பர்களே.